வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இறைவனுடைய திருவுருவங்கள் எப்படி வந்துட்டு பரிமாண வளர்ச்சி பெற்றது அப்படின்னு. நம்ம தமிழருடைய நாகரிகம் வந்து தொன்மையான நாகரிகம், அதில் வந்து நமக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த தொன்மையான நாகரிகத்தில் ஆரம்ப காலத்திலிருந்தே தெய்வ வழிபாடுகளும் இருந்து கொண்டே இருந்திருக்கு. முதல்ல வந்துட்டு நம்மளுடைய ஆதி காலத்தில் மனிதன் இயற்கை சக்திகளை வணங்கியிருக்கான். மலைகள், மரம், நாகம், நீர் இது போன்ற இயற்கை சக்திகளை வந்துட்டு அவன் வணங்கி அதன் மூலிமா வந்துட்டு தன்னுடைய எண்ணங்களை, அதாவது வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டிருக்கான். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவன் வந்து இந்த மண்ணினால் செய்யப்பட்ட உருவ சிலைகளை வைத்து வழிபட ஆரம்பித்தான். அவனுக்கு நாகரிகம் தோன்ற தோன்ற அவனுக்கு வந்து அறிவு முதிர்ச்சி ஏற்படும் பொழுது சரி உருவத்துக்குள்ளே இந்த பிரபஞ்ச சக்திகளை ஐக்கியப்படுத்தி அதை நான் வழிபட தொடங்கினான். அந்த வழிபாட்டினுடைய தொடக்கம்தான் இந்த சுடுமண் சிற்பங்கள். நம்ம கிராமத்து தெய்வங்களான ஐயனார், கருப்பராயன், இது மாதிரி பெரியாண்டவர், பாவாடராயன், இது மாதிரி காவல் தெய்வங்கள் இருக்கக்கூடிய அநேக எல்லா காவல் தெய்வங்களும் சொதை சிற்பங்கள், அதாவது மண்ணினால் செய்யப்பட்டு அந்த மண்ணினால் சுடப்பட்ட சிற்பங்களை கொண்டு தான் வந்து வழிபாடுகள் நடத்தப்பட்டிருக்கு. அதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இந்த மண்ணில் செய்யப்பட்ட சிற்பங்களுக்கு மிகப்பெரிய சக்தியும் ஆற்றலும் இருக்கிறத நம்ம இன்றைக்கும் பார்க்க முடியுது. இன்றைக்கும் பல கோயில்களில் வந்துட்டு ஆகம சாஸ்திரங்களில் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து கற்களான கருங்கல்ல சிலைகளை செய்து அதை வந்து நிறுவி இருக்கிறாங்க. ஆனால் 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக காலங்களை கணக்கிட முடியாத நேரத்தில் இந்த சுடுமண் சிற்பங்கள் மிகவும் பயனுள்ளதாகவும் மக்களுக்கு நெறிகாட்டுதல்களுக்கு உந்துதலாகவும் இருந்திருக்கு. அத்தகைய சிற்பங்களை இன்றைக்குமே வந்து மாற்றம் இல்லாமல் சில கோயில்களில் வந்து வாக்கு கொடுக்கறதில்ல. எனக்கு இது மாதிரி சிற்பந்தான் இருக்கணும் அப்படின்னு அந்த தெய்வம் சொல்லி அந்த சுடுமண் சிற்பங்களை தான் வந்துட்டு இன்றைக்குமே நிறுவி இருக்காங்க. இப்போது அதுக்கு உதாரணம் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மதுரை காளி சிறுவாச்சூர் காளியம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய காவல் பரிவாரங்களை எல்லாமே வந்து சுடுமண்ணில் தான் வந்து செஞ்சுருக்காங்க. அதை சமீபத்தில் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கும்பாபிஷேகத்தில் அந்த சிலைகளெல்லாம் வந்து தமிழக அரசினாலேயே அங்கீகாரம் செய்யப்பட்டு அந்த சிலைகளெல்லாம் செய்யப்பட்டிருக்கு.
அதே மாதிரி மயிலை ஸ்ரீ கோலவிழி அம்மன் எனும் பத்ரகாளி கோயில் மயிலாப்பூரில், அதாவது கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அது எல்லை கோயில். அங்கே தான் வந்து திருவிழா எடுக்கிறதுனா அந்த எல்லை அம்மாவை தான், அதாவது எல்லை காளி அம்மாவை போய் வணங்கிட்டு உத்தரவு வாங்கிட்டு வந்து தான் தேர் திருவிழா கபாலீஸ்வரருக்கு நடக்கும். இது மயிலையில் இருக்குது. அதுவும் வந்து சுடுமண் சிற்பம்தான். இது மாதிரி சுடுமண் சிற்பங்கள் இருக்கக்கூடிய கோயில்களில் அபிஷேகங்கள் கிடையாது. அதுங்களுக்கு வந்து தைல காப்புகள் மட்டும்தான் சாத்துவாங்க. ஒன்று சாம்பிராணி தைலம், இல்லை மற்ற வந்து மூலிகை தைலங்களை வந்து சாத்தி அந்த தெய்வத்தினுடைய திருமேனியை பாதுகாப்பாங்க. வருஷத்தில் ஒரு நாள் வந்துட்டு காப்பு நடக்கும். சில கோயில்களில் முழுமையாக ஒரு மாதம் இல்லைன்னா வந்துட்டு 2 மாதங்கள் கூட இருக்கக்கூடியது இருக்குது தைல காப்பில். அதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருவகந்திபுரம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில். அந்த பெருமாள் வந்துட்டு நம்ம திருப்பதிக்கு மூத்தவர்னு சொல்லப்படுது. அதுக்குரிய காரணங்கள் பல உண்டு. அதை வந்து விலாவாரியாக இன்னொரு எபிசோடில் பார்ப்போம். அங்கேயும் வந்து மூலவருக்கு தைலக்காப்பு சாத்தப்படும். வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு சாற்றப்படும். அதன் பிறகு தான் வந்து சில மாதங்களுக்கு பிறகு தைலக்காப்பு கலைக்கப்பட்டு அலங்காரம் நடைபெறும். இது போல் அநேக கோயில்கள் இன்றும் சுதை சிற்பங்களில் தான் இருக்குது. இந்த சுதை சிற்பத்தில் வந்து அநேக கலைஞர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதில் வந்து பாண்டிச்சேரி வில்லியனூரில் வாழக்கூடிய பத்மஸ்ரீ முனுசாமி அவர்களை அவருடைய தொழில் பற்றையையும் அவரையும் ஒரு சிறு நேர்காணல் மூலியமாக சில விளக்கங்களை நம்ம பெற போகிறோம். நன்றி, வணக்கம்.